காணாமல் போன வெள்ளை தங்கம் என அழைக்கப்படும் பருத்தி, கலர் கலராய் ஜவுளி தொழிலை ஆக்கிரமிக்கும் பாலியஸ்டர். பருத்தி விளைச்சல் குறைவால் அழிவை நோக்கி செல்லும் பின்னலாடை தொழில் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
தமிழகத்தின் கோவை, திருப்பூர், ஈரோடு, கரூர், நாமக்கல் மாவட்டங்களில் இருக்கும் சாதகமான காலநிலை, மண்வளம் ஆகியவை பருத்தி உற்பத்தியை அதிகரிக்க செய்திருந்தது. இதனால் இந்த மாவட்டங்களில் நெசவு, பின்னலாடை தொழில்களும் வளர்ந்தன. கோவையில் நூல் மில்கள், ஜின்னிங் பாக்டரிகள், திருப்பூரில் பின்னலாடைகள், ஈரோடு, கரூரில் ஜவுளி தொழில் என மேற்கு மண்டல மாவட்டங்கள் ஜவுளிமயமாகி பெரிய அளவில் வேலைவாய்ப்பும் பொருளாதார வளத்தையும் அடைந்தன. இந்த நிலையில் தொழில்மயமாதல் மற்றும் விவசாயத்தில் உள்ள பிரச்சினைகளால் கடந்த முப்பது ஆண்டுகளில் தமிழ்நாட்டின் பருத்தி உற்பத்தி பத்தில் ஒரு பங்கு குறைந்துவிட்டதாக விவசாயிகளும் தொழில் முனைவோரும் வேதனை தெரிவிக்கின்றனர். பருத்தி பஞ்சிலிருந்து தயாராகும் நூலின் விலை ஒரு கிலோ இருநூறு ரூபாய் வரை விற்பனையாவதால் ஜவுளி உற்பத்தியாளர்கள் பலரும் பாலிஸ்டர் துணிகளை உற்பத்தி செய்ய ஆரம்பித்துள்ளனர்.
வெள்ளை தங்கம், சொக்கத்தங்கம், மனிதர் உயிர் இதுக்கே வந்து உடம்புக்கு எந்த தொந்தரவும் கொடுக்காத ஒரு நல்ல துணியை உடுத்தணுங்கிறது தான் இயற்கையாகவே ஆண்டவன் கொடுத்த க கொடை தான் அந்த பருத்தி ஆடைங்கிறது, பருத்திங்கிறது. அதுக்கு வந்து உண்டான கால சூழ்நிலையும் உற்பத்தி சூழ்நிலையும் இருந்தது தான் கொங்கு பெல்ட்டு. அதில் திருப்பூர் வந்து பின்னலாடை உற்பத்தியின் தலைநகரம் இருந்தது. அது இப்போ டோட்டலாக அழிஞ்சிருச்சுங்க. மாநில அரசாங்கம் வந்து பருத்தி உற்பத்தியை வந்து ஊக்குவிச்சிருந்தாங்கன்னா இந்த தொழில் இவ்வளோ சீழ்நிலைக்கு வந்திருக்காதுங்க. இந்தியாவிலேயே காட்டன் நூல் தயார் பண்ற அந்த மில் நிறுவனங்கள் வந்து தமிழ்நாட்டில் தான் அதிகம் இருக்குது. அந்த மில் நிறுவனத்துக்கு தேவையான மூலப்பொருளான பருத்திக்கு நம்ம வெளிநாட்டிலிருந்தோ வட மாநிலத்திலிருந்தோ இறக்கக்கூடிய சூழ்நிலை ஆயிடுச்சுங்க. எல்லாத்த விட இன்னொன்று கொடுமை என்னங்கனாங்க, கிடைக்காத சூழ்நிலைக்கு பாலிஸ்டர் கொண்டு வந்து இங்கே திருப்பூர்ல நாற்பது வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி எல்லா அந்த டெக்ஸ்டைல் செக்டர் இருக்க ஈரோடு, சேலம், கரூர் எல்லாமே கொங்கு பெல்ட் அத்தனை இப்படி ஆயிடுச்சுங்க. மாநில அரசு பருத்தி பஞ்சு கழகத்தை ஆரம்பிச்சு தமிழ்நாட்டோட மில் உற்பத்திக்கு தேவைக்கான பஞ்சை நம்ம தமிழ்நாட்டிலேயே உற்பத்தி பண்ணணுங்க. இதை உடனடியா மாநில அரசு தனிப்பட்ட கவனம் செலுத்தி இந்த பருத்தி தொழிலையுமே பருத்தி விவசாயிகளையுமே பின்னலாடை தொழிலையுமே காப்பாற்றணுங்கிறது என்ற தனிப்பட்ட வேண்டுகோளுங்க.
அதே நேரம் வெள்ளை தங்கம் என அழைக்கப்படும் பருத்தி பஞ்சிலிருந்து கிடைக்கும் நூல் விலை அதிகமாக இருந்தாலும் விவசாயிகளுக்கு போதிய விலை கிடைப்பதில்லை என கூறப்படுகிறது. பருத்தியை விளைவிக்க ஏக்கருக்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாய் செலவு செய்யும் நிலையில் தமிழக அரசு மானியங்களை அறிவிப்பது, பருத்தியை அரசே கொள்முதல் செய்து விலை நிர்ணயம் செய்வது போன்ற திட்டங்களை கொண்டு வந்தால் மட்டுமே மீண்டும் பருத்தி உற்பத்தியை அதிகரிக்க முடியும் என விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
கொங்கு மண்டலங்களில் அதிகமாக பருத்தி உற்பத்தி செய்து கொண்டிருந்தோம். காரணம், உர விலைகளெல்லாம் குறைவாக இருந்தது. வேலைக்கு ஆட்கள் பற்றாக்குறை என்கிற பேச்சுக்கே இடமில்லாமல் இருந்தது. ஆனால் இன்றைக்கு கிராமப்புறங்களில் நூறு நாள் வேலைவாய்ப்பு ஆள்களை வர வைத்ததனுடைய விளைவு இன்றைக்கு விவசாய பணிகளுக்கு ஆளே கிடைப்பதில்லை ஒன்று.
உரத்தின் விலை கண்மண் தெரியாமல் ஏறிவிட்டது. அரசு விவசாயிகளுடைய உற்பத்தி செய்கிற பயிர்களுக்கு செலவீடுகளுக்கு ஏதாவது கடன் கொடுக்கிறதா என்றால் அதுவும் இல்லை. விவசாயிகளுக்கு அரசு இன்றைக்கு பயிர்க்கடன் கொடுக்க மறுக்கிறது. ஏக்கருக்கு வெறும் ஏழாயிரம் கொடுக்கிறார்கள். ஒரு ஏக்கர் ஒன்றுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வெறும் உற்பத்தி செலவுக்கு மட்டும் வேண்டும். அதுவும் கூலி இருக்கிறது. இதை அரசு கண்டுகொள்ளாதனுடைய விளைவுதான் பருத்தி உற்பத்தி தமிழகத்தில் பெரிதாக ஸ்தம்பித்திருக்கிறது என்பதுதான் யதார்த்த உண்மை. அரசு மானிய விலையில் உரங்களை விவசாயிகளுக்கு தரப்பட வேண்டும். விவசாயிகளுக்கு பயிர்க்கடனை அதிகப்படுத்தி ஏக்கர் ஒன்றுக்கு குறைந்தபட்சம் நாற்பதாயிரம் ரூபாயாவது கொடுத்தால்தான் இவர்கள் காப்பாற்றப்பட முடியும்.
தமிழகத்தில் பருத்தி விளைச்சல் குறைந்ததால் ஜவுளி உற்பத்திக்கு தேவையான பருத்தியை குஜராத் உள்ளிட்ட வட மாநிலங்களில் இருந்து பருத்தி இறக்குமதி செய்து பயன்படுத்த வேண்டிய நிலைக்கு ஜவுளி உற்பத்தியாளர்கள் தள்ளப்பட்டுள்ளனர். ஜவுளி உற்பத்தியில் பாலிஸ்டர் துணிகள் விலை குறைவாக இருக்கும் காரணத்தால் சுமார் நாற்பது சதவீத அளவுக்கான பல்வேறு ஜவுளி உற்பத்தி நிறுவனங்கள் பாலிஸ்டர் ரக ஆடைகளை தயாரிக்க தொடங்கியுள்ளனர்.
இப்போ கடந்த சில நாட்களாக பார்த்தீங்கன்னா நூல் விலை உயர்வு ஏற்பட்டதுனால வந்து சரியான முறையில் எங்களால் வந்து இப்போ தொழில் வந்து ரொம்ப நலிவடைஞ்சே இருக்குதுங்க. மெயினான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நூல் பிரச்சனை தாங்க. நூல் பிரச்சனை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து காட்டனில் இருந்து இப்போ பாலிஸ்டர்லாம் அதிகமாக வந்து இப்போ வந்து உற்பத்தி இதாகிறதுனால இப்போ காட்டன் வந்து அதிகப்படியான ஒரு ஆர்டர்ஸ் வந்து செய்ய வரதில்லைங்க. எக்ஸ்போர்ட்ஸ் ஆர்டர்ஸ் எதுவும் கிடைக்கிறது இல்லை. பனியன் தொழில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்து ஆர்டர்ஸ் எதுவும் இப்போ வரதில்லைங்க. எல்லாமே பங்களாதேஷுக்கு ஆர்டர்ஸ் எல்லாம் வரனால பங்களாதேஷ் துணி தான் இப்போ எவ்வளோ இங்கே இறக்குமதி ஆகுது. இது வந்து நம்மளுக்கு வந்து அதிக அளவில் வந்து நம்ம வந்து திருப்பூரில் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் வந்து பாதிப்பை தான் ஏற்படுத்துதுங்க. ஒரு லாபமெல்லாம் எதுவுமே கிடைக்கிறது இல்லை. மத்திய அரசு கிட்ட நாங்கள் என்ன கோரிக்கை வச்சுக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எக்ஸ்போர்ட்ஸ் வந்து இங்கேருந்து நம்ம எப்படி தொழில்துறை இங்கே அனு அனுப்பிச்சிட்டு வந்தோமோ அதே மாதிரி இருந்தால் மட்டும்தான் திருப்பூர் வந்து பழைய நிலைமைக்கு வருங்க. இதை கொஞ்சம் ஒழுங்குமுறைப்படுத்தி கொண்டு வந்தால் மட்டும்தான் திருப்பூர் வந்து முன்னெடுத்து செல்ல முடியுங்க.
விவசாயிகளுக்கான கடன்கள், பருத்தி உற்பத்தியை ஊக்குவிக்க மத்திய மாநில அரசுகள் புதிய திட்டங்களை வகுத்துக் கொடுத்தால் மீண்டும் கொங்கு மாவட்டங்களில் பருத்தி விளைச்சல் அதிகரிக்கக்கூடும் என்ற எதிர்பார்ப்பில் காத்திருக்கின்றனர் திருப்பூர் பின்னலாடை உற்பத்தியாளர்கள்.